எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் ஒன்று, வகுப்பு ஐந்து, பாடம் ஏழு, கடல். பத்தியை படிப்பேன், வினாக்களுக்கு விடையளிப்பேன். எல்லையின்றி பரந்து விரிந்திருக்கும் பெருங்கடலே, நீ இரவும் பகலும் உறங்காது எப்போதும் அலைகளை வீசி ஒலித்துக் கொண்டே இருக்கிறாய். கடலே, பொங்கி வருகின்ற உன் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவதைப் போல் காட்சியளிக்கின்றன. எங்கும் ஒலிக்கின்ற உன் ஒலி உன்னுள் அடங்கியிருக்கும் உயர்ந்த மலை, எண்ணில்லாத மீன்வளங்கள், விலை மதிப்புடைய முத்துகள் கொண்டுள்ள நீ சிப்பிகள் கொடுத்து விளையாடுவதற்கும் உதவுகிறாய். இப்பூமியில் மழை பெய்வதற்கு காரணமாகவும் இருக்கிறாய். அந்த மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் விளங்குகிறாய். கடலே, உன் பெருமைகளை எடுத்துரைக்க எவரும் இலர். எல்லையின்றி பரந்து விரிந்திருக்கும் பெருங்கடலே, நீ இரவும் பகலும் உறங்காது எப்போதும் அலைகளை வீசி ஒலித்துக் கொண்டே இருக்கிறாய். கடலே, பொங்கி வருகின்ற உன் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவதைப் போல் காட்சியளிக்கின்றன. எங்கும் ஒலிக்கின்ற உன் ஒலி உன்னுள் அடங்கியிருக்கும் உயர்ந்த மலை, எண்ணில்லாத மீன்வளங்கள், விலை மதிப்புடைய முத்துகள் கொண்டுள்ள நீ சிப்பிகள் கொடுத்து விளையாடுவதற்கும் உதவுகிறாய். இப்பூமியில் மழை பெய்வதற்கு காரணமாகவும் இருக்கிறாய். அந்த மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் விளங்குகிறாய். கடலே, உன் பெருமைகளை எடுத்துரைக்க எவரும் இலர். என்ன குட்டிச்செல்லங்களா, இந்த பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க தயாரா இருக்கீங்களா? இங்க பாருங்க, முதலாவதா எவரும் இலர் என்பதன் பொருள் யாது? இதுல எது சரியான விடை சொல்லுங்க. அட, மிகச்சரியா சொல்லிட்டீங்க, வாழ்த்துகள். அடுத்தடுத்த கேள்விகளுக்கும் சரியான விடை சொல்றீங்களா? கடலின் அலைகள் பார்ப்பதற்கு எவ்வாறு காட்சியளிக்கின்றன? கடல் வளங்களை பற்றி எழுதுக. மழை பெய்வதற்கு கடலின் பங்கு என்ன? என்ன குட்டிச்செல்லங்களா, இந்த வினாக்களுக்கு சரியா விடையளிங்க. உங்களுடைய விடையை பார்க்க நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். அனைவருக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.